வணக்கம் மக்களே. மாடியில் நம்ம செடி கொடிகள் நட்டு வளர்த்தாலே அவங்கள வந்து கூடு கட்டி வசிக்கிறதுக்காக பறவைகள் வரும். பத்திலா பறவைக்கு சவுண்டை பற்றியலா பற்றியலா எப்படி இருக்குன்னு. நான் மாடிக்கு வரும்போதெல்லாம் அந்த பறவைகள் வந்து மரத்தில் இருந்துக்கிட்டு, எங்கள் வீட்டுக்கு அடுத்தால காம் செவர் வீடோட தொட்டு ஒரு மரம் இருக்குது. அந்த மரத்தில் இருந்துட்டு பறவை கரையும் பார்த்துடுங்க. சவுண்டை பற்றியலா எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. மஞ்சள் பூ இன்றைய பூக்களாட்டு இன்னைக்கு வேலைக்கிழமை. இந்த பூக்களை பார்க்கறதுக்கு எவ்வளவு அழகாக இருக்கும் பார்த்துங்க, சூப்பராக. எனக்கு பூக்கள் மட்டும் இல்லை, செடிகள்லேயும் ரசனை, பாட்டு பாடுவதுலேயும் ஒரு ரசனை உண்டு. சின்ன வயசுலலாம் நல்லா நான் பாட்டு பாடுவேன். கோயிலில் சமய வகுப்பு எடுக்கும் போதெல்லாம் நல்லா பாடுவேன். விளக்கு பூஜைகள்லாம் சொல்லி கொடுப்பேன். இப்போ தான் நமக்கு சொல்லி கொடுக்கறதுக்கு போகிறதுக்கு முடியாது. பாருங்க பூக்களை பற்றியெல்லாம் எவ்வளோ அழகாக நிற்காங்க பற்றியெல்லாம் பற்றியெல்லாம் மஞ்சள் எத்தனை நாலு பக்கமும் பூக்கள் தான் பார்த்துருங்க. இது வந்து புதுசாட்டு வந்து அதுலேயும் பூக்கள் வர தொடங்கியாச்சு. பாருங்க, இங்கேயும் ஒரு கூட்டம் வாடாமல்லி, இங்கே ஒரு கூட்டம் பார்த்தீங்களா பால்சம். தெட்டிலையும் பூக்கள் நிறைய விரிய தொடங்கியாச்சு. மொட்டுக்கள் வந்து பாருங்க, கொம்பு ஒடிச்சு விட்ட பிறகு சைனீஸ் வெல்வெட்டில் எவ்வளோ பூக்கள் பார்த்தீங்களா? உங்களுக்கு தெரியுதா எப்படி பாருங்க. செம்பருத்தியில் இன்றைக்கி ரெண்டு பூ சந்தன கலரில், நேற்றைக்கு விரியலை, இன்றைக்கி ரெண்டு பூ. இங்கே பாருங்க, டேபிள் ரோஸ் இன்னும் விரியலை பார்த்துருங்க. பார்த்தீங்களா பாருங்க, மஞ்சள் கலரில் மெக்சிகோ. இவங்க எல்லாம் என்ன மொட்டு விரியலை. நேரமாக நான் மாடிக்கு வந்திருக்கேன். பார்த்தீங்களா, குயில் கூவுற சத்தமும் குருவிகளுக்கு பாட்டும் கேட்கறதுக்கே எவ்வளவு ரசனையாக இருக்கும்னு தெரியுமா? இன்றைய பூக்களாட்டு இது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.